நமசிவாய வாழ்க, நமசிவாய வாழ்க. மூன்றாவது கால பூஜை இனிதே தொடங்கியது. மூன்றாவது கால பூஜையோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அம்பிகை தேவி சிவபெருமானை பூஜித்த காலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது மட்டும் இல்லாம இதுதான் லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் போட்டி வந்துச்சான், நான் யார் பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுல வந்து பிரம்மா வந்து என்ன பண்ணுவாருன்னா, சிவன் விஸ்வரூபம் எடுத்துருவாரு. சிவனோட முடிய பார்க்கறதுக்காக பிரம்மா வந்து அன்னப்பறவையோட வேடம் எடுத்து திருவடியை அதாவது முடியை நோக்கி மேல் நோக்கியும், பெருமாள் வந்து அவரோட திருவடியை பார்க்கறதுக்காக வராக வடிவம் எடுத்து பூமியை குடைந்து கீழ் நோக்கியும் வந்து போறதா இந்த காலத்து தான் வந்து லிங்கோத்பவ காலம். இந்த காலம் தான் இப்ப நம்ம பண்ணிட்டு இருக்க இந்த மூன்றாவது பூஜை காலம் தான் அந்த லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லிங்கோத்பவ காலத்துல இப்ப நம்ம பண்றது தேன் அபிஷேகம். எம்பெருமான் நடராஜ பெருமானுக்கு தேன் அபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மூன்றாவது பூஜை காலத்தில் கலந்து கொள்பவர்களுக்கு எவ்விதமான தீவினைகளும் அண்டாது. செய்வினை, பில்லி, சூனியம் இந்த மாதிரி எந்த விதமான நெகட்டிவ்னால எந்த விதமான தொந்தரவும் வராது. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். சீரார் பவளம்கால் முத்தம் கயிறு ஆக ஏராரும் பொன்பலகை ஏறி இனிது அமர்ந்து நாராயணன் அரியே நாள்மலர்த்தாள் நாய் அடியர்க்கு ஊராகத் தந்தருளும் உத்தரகோச மங்கை ஆரா அமுதின் அருள்தாள் இணைபாடி போரார் வேல்கண் மடவீர் பொன்னூசல் ஆடாமோ. மூன்று ஆங்கு இலங்கு நயனத்தன் மூவார் வான்தங்கு தேவர்களும் காணா மலரடிகள் தேன்தங்கி தித்தித்து அமுது ஊற்றித் தன் தெளிந்து அங்கு ஊன் தங்கி நின்று உருகும் உத்தரகோச மங்கை கோன் தங்கு இடை மருகு பாடி குல மஞ்சை போன்று அங்கு ஆன நடையீர் பொன்னூசல் ஆடாமோ. முன் ஈறும் ஆதியும் இல்லான் முனிவர் குழாம் பல்நூறு கோடியாம் இமையோர்கள் தாம் நிற்ப தன்னீறு எனக்கு அருளித் தன் கருணை வெள்ளத்து மண் ஊற மன்னும் மணி உத்தரகோச மங்கை மின்னேறு மடவியல் மாளிகை பாடி பொன்னேறு புன்முலையீர் பொன்னூசல் ஆடாமோ. நஞ்சு அமர் கண்டதன் ஆண்டவர் நாதன் மஞ்சுதோய் மாட மணி உத்தரகோச மங்கை அம் சொல்லால் தன்னோடு கூடி அடியவர்கள் நெஞ்சுள நின்று அமுதம் ஊறிக் கருணை செய்து துஞ்சல் பிறப்பு அறுப்பான் துயல் பாடி.
புஞ்சமார் வெள்வளையீர் பொன்னூசல் ஆடாமோ. ஆனோ அலியோ அரியவையோ என்று இருவர் காணாக் கடவுள் கருணையினால் தேவர் குழாம் நாணாமோ உய் கண்டருளி நஞ்சுதனை ஊனாக உண்டருளும் உத்திரகோச மங்கை கோனார் பிறைசென்னி கூத்தன் குணம் பரவி புன்னார் வனமுலையீர் பொன்னூசல் ஆடாமோ. மாது ஆடு பாகத்தான் உத்திரகோச மங்கை தாது ஆடு கொன்றை சடையான் அடியருள் கோதாட்டி நாயனை ஆட்கொண்டு என் தொல்பிறவி தீது ஓடா வண்ணம் திகழப் பிறப்பு அறுப்பான். காது ஆடு குண்டலங்கள் பாடிக் கசிந்து அன்பால் போது ஆடு பொன் முலையீர் பொன்னூசல் ஆடாமோ. உன்னதற்கு அரிய திருகோச மங்கை பொன்னிப் பொலிந்து இருந்த மாமறையோன் தன்புகழே பன்னிப் பணிந்து இறைஞ்சிப் பாவங்கள் பற்று அறுப்பான். அன்னத்தின் மேலேறி ஆடும் அணில் மயில்போல் என் ஏத்தன் என்னையும் ஆட்கொண்டான் எழில்பாடி பொன்னொத்த புன்முலையீர் பொன்னூசல் ஆடாமோ. கோல வரை குடுமி வந்து குவலயத்து சால அமுது உண்டு தாழ்கடலின் மீது எழுந்து ஞாலமிக பரி மேற்கொண்டு நகை ஆண்டான்.
எலுமிச்சம்பழம் கட் பண்ணி வச்சிருக்கேன்.
சீலும் திகழும் திரு உத்திரகோச மங்கை மாலுக்கு அரியனாய் வாயார நாம் பாடி பூளித்து அகம் குழைந்து பொன்னூசல் ஆடாமோ. தெங்கு உலவு சோலை திரு உத்திரகோச மங்கை தங்கு உலவு சோதி தனி உருவம் வந்தருளி எங்கள் பிறப்பு அறுத்திட்டு எம் தாரமும் உட்கொள்வான். பங்கு உலவும் கோதையும் தானும் பணி கொண்ட கொங்கு உலவும் கொன்றை சடையான் குணம் பரவி பொங்கு உலவு புன் முலையீர் பொன்னூசல் ஆடாமோ.
திருச்சிற்றம்பலம். இப்பாடல் உத்தரகோச மங்கையில் அருளியது.
உலகில் முதல் தோன்றிய சிவன் உத்தரகோச மங்கை.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தான் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் எடுத்து ஆண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பு அறுக்கும் பிஞ்சகன் தான் பெய்கழல் வெல்க, புறத்தார்க்கும் செய்யோன் தன் பூங்கழல் வெல்க, கரம் குவிவார் உள் மகிழும் கோன் கழல் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையில் நின்ற அதனால் அவன் அருளில் அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் ஓய உரைப்பான் யான். கண்ணுதலான் கண் கருணை கண் காட்ட வந்தெய்தி என்னதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கு ஒளியாய் எண் நிறைந்து எல்லை இல்லாதன் என் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழும் ஆறு ஒன்று அறியேன்.
எண்ணுதற்கு விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விலங்கொலியாய் எண் நிறைந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி
புல்லாகி பூடு ஆய் புழு ஆய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் பேய்கணங்களாய் வல் அசுரர் ஆகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்புக்கும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான்.
பறவையாய் பாம்பாகி இழைத்தேன் எம்பெருமான்
மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன்.
இன்று இன்புற்றேன் உள்ளத்துள் ஓயா நின்ற
உய்யா என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இமயனான் ஆம் விமலா பொன்னாயின எல்லாம் போய்க்கழல வந்தருளி மெய்ஞானமாய் மிளிர்கின்ற மெய் சுடரே. எய்ஞானம் இல்லாதான் இன்ப பெருமானே ஐஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்து உலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய்.
மூன்றாவது கால பூஜையானது அபிஷேகமானது தற்பொழுது நிறைவடைந்துள்ளது. சிறப்பு அலங்காரம் செய்த பின் மறுபடியும் நம் நேரணையில் இணைவோம். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.